முத நம்முடைய கழகத் தலைவர் முதலமைச்சர் அவர்கள் இப்போது நிருபரில் பார்த்துப்பாங்க நீங்களும் அவங்க நிருபர்கள் கேட்ட கல்வியெலாம் கட்டுறீங்க நாளைக்கு வந்து இன்னைக்கு நாளைக்கு கா சாயந்தரம் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறோம் நாளை மறுநாள் மூணாம் தேதியிலிருந்து உறுப்பினர் சேர்க்கிறதை ஆரம்பிக்கிறான் உறுப்பினர் சேர்க்கறது ஆரம்பிக்கிறது மண் வந்து அவரே சொன்னாரே மண்மொழி மற்றும் மானம் காட்பதற்காக ஓரணியில் தமிழ்நாடு என்ற அளவில் அந்த தலைப்பிட்டு தான் உறுப்பினர் சேர்க்க போகிறோம் அப்படி உறுப்பினர் சேர்க்க போகிற இடத்துல ஒவ்வொரு வீட்டுக்கு போகும்போது விருப்பப்பட்டால் அவங்க உறுப்பினர் சேரலாம் இல்லைன்னா வேண்டியதில்லை அவங்க விருப்பப்படலன்னா அது சேர்க்க வேணாம்னு சொல்லிட்டார் ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை எவ்வாறு வஞ்சிக்கிறது உள்ள நிதி தரவில்லை ஜல்ஜீவன் திட்டத்திற்குரிய நிதி தரவில்லை நூறு நாள் வேலை திட்டத்துக்கு தாமதமாக தருகிறது அதே மாதிரி வீடு கட்ட திட்டத்துக்கு பணம் தரவில்லை இதையெல்லாம் எடுத்து சொல்லி அவர்களுக்கு இந்த நாட்டை எப்படியாவது வஞ்சிக்கிறதை பற்றி எடுத்து மக்களிடம் சொல்லி அவர்கள் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் விருப்பப்பட்டால் சேர்க்கலாம் விருப்பப்படலன்னா உண்டுலாம் அது மாதிரி பார்த்திங்கன்னா நீட் தேர்வு விளக்கு இப்போ நமது மதுரையில் இருக்கிற அந்த இடத்த கூட அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க ம முதல் வந்து அவங்க நம்ம பழமையான ந நகரம் தமிழ்நாடு என்பதை தமிழர்கள் என்பதை அதை கூட அவங்க ஏற்றுக்கலாம் அதுக்கெல்லாம் திருப்பி திருப்பி அவங்க கடிதம் எழுதுகிறாங்க ஒரு பாசிச உணர்வோடு மற்ற மாநிலங்கள் பார்த்திங்கன்னா பீகார் உத்தரப்பிரதேசெலாம் பார்த்திங்கன்னா இந்தியை மட்டுமே கற்றுக்கணும் பாக்கியெல்லாம் கற்றுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க இப்போ நம்ம இருமொழி கொள்கையை வச்சுருக்கோம் இன்றைக்கி நேற்று பார்த்தா மகாராஷ்டிராவில் பாஜக முதல்வரே சொல்லிட்டார் எங்களில் வந்து ஹிந்தி வேண்டியதில்லை நாங்கள் இருமொழி கொள்கைக்கு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் எனவே இந்தி திருப்பி ஒரு பக்கம் நமக்கு வர வேண்டிய சலுகைகளை தராமல் ஒரு பக்கம் எப்படியும் பா அந்த பாசிச அதை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக ஒன்றிய அரசு பல முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறது அதை மக்களிடம் விளக்க வேண்டும் விளக்கிவிட்டு ஓரணியில் தமிழ்நாடு என்ற அளவில் இதை நம் உறுப்பினர் இல்லை என்று சொன்னாலும் கூட ஒன்றிய அரசு வஞ்சிப்பதை மக்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த நாளை மூன்றாம் தேதியிலிருந்து அந்த பயணத்தை தொடங்குகிறோம் எனவே ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் அதே போல் மாவட்ட கழக செயலாளர்கள் அமைச்சர்கள் எல்லாம் ஒவ்வொரு இடமும் அவங்கவுங்க பகுதியில் அவங்கவுங்க போய் சேர்க்க போகிறோம் இது இது இதுதான் இது இங்கே இருக்கிறது கீழடியிலாம் சொன்ன மாதிரி கீழடியில் அவங்க ஏற்றுக்கலாம் இப்போ பார்த்தா பொருளை வந்துடுச்சு கிண்ணல் வெளியில் பொருணை கட்டி முடிக்க போகிறாங்க அந்த ஏரியாவில் தூத்துக்குடியில் இருக்கிற பகுதியிலேருந்து தமிழ்நாடு பண்டைய நாகரிகம் என்பது நேற்று முன்தினம் பத்திரிகையிலே பார்த்துருக்கலாம் அந்த மண்ட வச்சு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னால் தமிழர்கள் எப்படி அதெல்லாம் வந்திருக்கேன் அதை கூட அவங்களால் ஏற்றுக்க முடியல இதையெல்லாம் மக்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த தொடர் பயணத்தை திராவிட முன்னேற்ற கழகம் கையில் எடுத்திருக்கிறது வேறு ஏதாவது கேட்டால் நான் சொல்கிறேன் இலக்கு வந்து ஒரு ஒரு அவங்க தமிழ் அரசு சொல் நம்முடைய கலைஞர் தலைவர் சொல்லியிருப்பது முப்பது சதவீதம் சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கார் உதாரணத்திற்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்குகள் ஒரு தொகுதியில் இருக்குமானால் முப்பது சதவீதம் என்று அதை சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம்ங்கும்போது பதிவாக வரல ரெண்டு லட்சம் தான் பதிவாகும் பதிப்பாக இருக்கிறவங்க இறந்தவங்க தகுதி மாறி போனவங்கெல்லாம் அதில் முப்பது சதவீதம் என்ன கணக்கு வரும்னா ஒரு ரெண்டு கோடி மக்களுக்கு மேலாக ஊடகம் சேர்ப்பது தான் இலக்காக வைத்து சென்று ஒரு ஒரு கோடிக்கு மேலே இருக்காங்க முழுசாக கணக்கு தெரியல ஆனால் ஒரு கோடிக்கு மேலே இருக்காங்க மேற்கொண்டு கேட்குறோம் போன தடவை ரெண்டு மேற்கொண்டு ரெண்டு கோடி இல்லை மொத்தத்தில் ஆறு கோடி வாக்காளர் இருக்காங்க ஆறரை கோடி வாக்காளர்கள் முப்பது சதவீதம்னா ஒரு கோடி எண்பது லட்சம் ரெண்டு கோடி இல்லை திருச்சி மாவட்டத்தில் ஒம்பது தொகுதி இருக்கு இருபத்தி நாலு லட்சம் ஓட்டு இருக்கு அது அதை கணக்கு முப்பது சதவீதம் சேர்க்கறதுக்காக முன்னெடுக்கிறோம்

நாங்கள் ஐம்பது லட்சம் சேப்போம்னு சொன்னால் யார் நம்புவா அவங்க வந்து அவங்க ரெண்டு கோடி சேர்க்குறேன்னு சொல்வார் எழுபத்தஞ்சி வருஷமான கட்சி நூறு வருஷமான காங்கிரஸ் கட்சி இருக்குது இருக்கிற எங்கள் கூட்டணியில் இருக்கிற அவர் நம்ம திருமாவளவன் போன்றவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் நூறு வருஷத்துக்கு பழமையான கட்சி அவங்களுடைய கொள்கை தெரியும் மக்களுக்கு தெரியும் அவங்க எப்படி எங்கப்பாங்கன்னு தெரியும் நாங்கள் சொல்கிறோம் இது வந்து முப்பது சதவீதம் வாக்குன்னா மொத்தம் ஆறரை கோடி வாக்காளர்கள் முப்பது சதவீதம் என்று திரா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் சொல்லியிருக்கார் எனவே அவர் சொன்னது அது அவருடைய எண்ணம் அது செய்கிறான் வேற ஒன்றும் சொல்லு அது அவருக்கு வந்து நான் என்ன சொல்கிறது அவர் வந்து சுடப்பட்டது தெரியாது நான் டிவியை பார்த்தா தெரிஞ்சிக்கேன்னு சொன்ன முதலமைச்சர் இப்போ அவர் அன்றைக்கி அந்த நடந்த பிரச்சனைக்கு உடனடியாக ஆறு பேரையும் போலீஸை கைது பண்ணியிருக்காங்க எஸ்பியை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க நடவடிக்கை முழுசாக எடுத்துருக்குறாங்க சார் அந்த விவகாரத்தில் இப்போ வந்து காவலர்கள் அந்த உரிய உரிய நடவடிக்கை முதலமைச்சர் இப்போ கேட்டாங்களே தலைவரே கேட்டாங்க நாங்கள் நடவடிக்கை எடுத்துகிட்டு மேலே நாங்கள் அது யார் இருந்தாலும் தண்டிப்போம் சுற்றிட்டுறாரு இல்லைங்க நீங்கள் அதை முழுசாக எங்களுக்கு தெரிஞ்சதை விட உங்களுக்கு தெரிஞ்சத விட அவருக்கு நேராக எல்லாம் தெரியும் நீங்கள் அவருக்கு வாய்ப்பு அதிகம் ஏன்னா அங்கங்கே போலீஸ் இருக்காங்க அவங்க சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அதை பார்த்தா முதலமைச்சர் சொல்கிறார் நடவடிக்கை எடுத்திருக்காரு போலீஸை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க எஸ்பியை டிரான்ஸ்ஃபர் பண்ணி காத்திருப்பு பட்டியலுக்கு அனுப்பிச்சுட்டாங்க எல்லாமே நடவடிக்கை எடுத்துருக்காங்க நடவடிக்கை எடுத்துக்கலாதான் என்ன பிரச்சனை அப்படி சொல்லுதெல்லாம் அவர் எப்படி அவரோட யார் கூட்டணி சேர்வார் நீங்கள் வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாரு நிறையா நாங்கள் வருவோம் எங்களுக்கு பெரிய கூட்டணி அமைப்போன்னு தொடர்ந்து சொல்லிட்டுருக்காரு பெரிய அதிமுக சொல்கிறது ஆரம்பத்துல இருந்து என்ன சொல்கிறாரு பெரிய கூட்டணி அமைப்போம் திமுக கூட்டணியிலேருந்து நாங்கள் இருப்போம்ன்ற மாதிரி சொல்கிறார் திமுக கூட்டணியில் கொள்கையை தொற்றுக்கிற மாதிரிலாம் தான் நேற்றுலாம் வைகேஷ் செல்வன் பேசிக்கார் மற்றபேர் ஆனால் கூட்டணி உறுதியாக இருக்கிற கூட்டணி திமுக கூட்டணி மட்டும்தான் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் இதில் வந்து யார் எந்த விதமான இது ஒன்று வந்து கேட்குறாங்க கேட்குற தலைவர் போய் சொல்லியிருக்கார் தேர்தல் நேரத்தில் வருவோம் பேசி கொள்ளணும்னு சொல்லியிருக்காரு ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க முதல் நாள் கூட்டணி சேரும்போது அதிமுக தலைமையில் கூட்டணின்னு அறிவித்தாங்க சென்னையில் மதுரையில் வந்து அந்த உள்துறை அமைச்சர் பேசுகிற போது கூட்டணி என்டிஏ கூட்டணி தான் சொல்கிறார் அதுக்கான அவர் பதில் இது இதுவரைக்கும் அவர் பதில் எதிர்கட்சி தலைவர் தான் பதில் சொல்லியா அப்படி அப்படி சொல்லாமல் தெளிவு தெளிவாக சொல்லுவோம் நாங்கள் தான் இருப்போம் அவங்கள சேர்க்க மாட்டேன்னு சொன்னால் தானே கணக்கு நினைப்பு இணைப்புலாம் அந்த தேசியமாக இல்லை அதிமுக பிஜேபி கழகம் மற்ற கட்சியில் வந்துருக்காங்க எந்த பிரச்சனையும் இல்லை பிரச்சனை இருக்குது மாறி மாறி எல்லாம் இது பண்ணி வந்து இதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க முதல்வர் வேட்பாளர் தளபதி தாங்க என்ன பூசாக கேட்குறீங்க தளபதி தான் முதல்வர் ஆ ஏ வேணாங்க வேணாங்க எங்கள் கட்சிக்கு விருப்பப்பட்டு வந்தால் இணைத்துக் கொள்வோம் அது ஒன்றும் மாற்றம் இல்லை உருட்டே இணைச்சிக்குவோம் விருப்பப்பட்டு வரணும் அதில் அதில் நாங்களாக போய் யாரையும் கொடுத்தோம் கேட்கல அவங்களாம் வந்தாங்கன்னா நிச்சயம் உறுதியாக எடுத்துக்குவோம் அதுல இருக்கு உரிமை சார் கேட்கலாம் மத்திய அரசுக்கு எதிரான விஷயங்கள் பதின சொன்னீங்க பட் ஆனால் லோக்கலில் அவங்கவுங்களுக்கு நிறைய இஷ்யூஸ் இருக்கும் சொல்லுவாங்க பல விஷயங்கள் பல வந்து நம்ம கட்சி நிர்வாகிகள் என்ன மாதிரி சொல்லி அவங்க உறுப்பினர்கள்லாம் சேர்க்க போட்டு வருவாங்க என்ன மாதிரி சாந்தி எல்லாம் நிற்கிறேன் கிடையாது லோக்கல்லாம் அவங்களுடைய சொந்த கிரீவன்சஸ் இருக்கு ஒரு ஒரு வீட்டில் போய் கேட்குறோம் அவங்களுக்கு ஒரு ஏதாவது காரியங்கள் இந்த அரசு சார்பாக எடுத்து சொல்லி அதை நடைபெறாமல் இருக்கலாம் தாமதப்பட்டு கூட இருக்கலாம் சட்டப்படி நடக்கும்னா அந்த முத்தி கொடுக்கறதுக்குள்ள ஏற்பாடு பண்ணுவோம் நடக்க முடியாத நாங்களே என்ன பண்ண முடியும் சட்டப்படி ஒரு பட்டாவே கேட்குறாருன்னு வச்சிங்களேன் பட்டா கொடுக்க தகுதியான நிலம் இருந்தால் தான் பட்டா கொடுக்க முடியும் ஓட்டத்தர் புறம்போக்கு ஓடை போக்கு களத்து புறம்போக்கு ஆற்று புறம்போக்கு அப்படி இருக்கிற நிலம் அதே மாதிரி இப்போ திருச்சியில் பார்த்துக்கிட்டோம்னா நிலம் யாருக்கு பேரில் இருக்குது ஆனால் அவர் எங்கேயுமே இல்லை அந்த ஊரில் அந்த இடத்துல ஐம்பது வருஷம் நூறு வருஷம் கொடுக்குறாங்க அவங்க பட்டா கேட்குறாங்க நிலம் யாரும் உரிமையாக அரசாங்கத்து நிலமாக இருந்தால் உடனே கொடுத்துருவாங்க அரசாங்கம் நிலம் தனியார் நிலங்கும் போது எப்படி அதை வந்து அறிவிக்கப்படாத ஒரு இதாக அறிவித்து அதுக்கு ஒரு டைம் எடுத்துல அதை கொடுக்க முடியும் அது மாதிரி கிரீவன்சஸ் இருக்கான் கிரீவன்சஸ் இருக்குன்னு நிறைவேற்றப்படைய கிரீவன்சஸ் தான் இருந்தால் உறுதியாக செய்வோம் சார் நாங்கள் அதெல்லாம் சமாளித்தோம் சார் நாற்பது வருஷம் ஆச்சு நீங்கள் வந்து அதெல்லாம் ஒரு பிச்சை எங்கள் அண்ணன் தம்பி தான் ஒருத்தவங்க திட்டுவான் ஒருத்தன் வாழ்த்துவான் நான் கேட்டுவான் ஏற்கனவே சொன்னீங்க ஒருத்தர் உங்களை பற்றி இப்படி பேசலாருன்னு அவர் அப்படி பேசினா அவர் அந்த கட்சியில் இருக்க முடியும் எங்களோட இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நாங்கள் பேசி தீர்த்துக்கணும் அதெல்லாம் ஒன்று பிரச்சனை அது எனக்கு எட்டு வருஷத்துல சண்டனான் எனக்கு தெரியும் அப்படிலாம் இருக்காது அது மாதிரிலாம் இருக்காது இருந்தாலும் கண்டிக்கத்தக்காது அதெல்லாம் உங்களுக்கு மன யார் இருந்தாலும் கண்டிக்கத்தக்கது எதுவுமே இந்த தலைமை இருக்குது மாவட்ட கழகம் இருக்கு எங்களால் தீர்க்க முடியலான தலைமை இருக்குது தீர்த்திருக்கேன் தவிர வன்முறைங்கிறது சாத்தியம் இல்லாத விஷயம் ஆட்சிக்கு வந்தால் ஆட்சிக்கு வந்தால் முதல் கைப்பணுக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஆட்சி பண்ணுவோம் அந்த கோரிக்கை அப்படியே தான் சார் தேசிய ஜனநாயக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும் ராஜீவ்காந்தி தலைமையில் அமைந்திருக்குமானால் முதல் எடுத்த உடனே அதை தீர்க்கப்பட்டு ஒன்றியத்திலே மாறுபட்ட அரசு ஏற்கனவே இருந்த அரசு வந்து விட்ட காரணத்தால் அந்த அதை தீர்க்க முடியவில்லை என்று முதலமைச்சரே சொல்லியிருக்கிறார் ஆனால் இன்னும் எங்களுடைய கோரிக்கை அப்படியே இருக்கிறது ம மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படுமானால் உறுதியாக தமிழ்நாட்டில் நீட் தேர்வு இருக்காது எங்களுடைய சாதகமான ஆட்சி வருமானால் நீட் தேர்வு முதலே அதை தான் செய்வார் நேற்று தலைவர் சொல்லிட்டாங்களே நேற்று வந்து இனிமேல் புதிதாக டாஸ்மாக் கடை நான் திறக்கவில்லை என்று கோர்ட்லேயே சொல்லிட்டான் படிப்படியாக குறைக்கணும்னு தான் சொல்லிருக்கான் இன்னைக்கு காலையில் பத்திரிகையில் பார்த்தேன் அதாவது தெரியும் அதே முதல் ஒருத்தரை எழுதி கொடுக்காங்க அரங்காவலர்களுக்கு போடணுன்ட்டு முதல் எப்படினா நீதிமன்றத்தில் எடுத்த உடனே அப்போலாம் என்னென்னா அவர் பேர் எழுதி கொடுத்தா உடனே போட்டுருவான் அவர் பேர் ரெண்டு கொடுத்தா போட்டுருவான் இப்போ அவர் பேர் எந்த குற்ற வழக்கில் இருக்கக்கூடாது அப்படின்லாம் போய் ஒருத்தரை ஒரு ரெண்டு தடவை மூணு தடையில இருந்தோம் ஒன்றும் போலீஸ்க்கு கிராஸ்லேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க விரைவில் போட்டுருக்கு இங்கே வந்து ஒரு செவன்டி ஃபைவ் இயர்ஸ் ஓரண்டு வருஷமாக இருக்குது நடந்துகே இருக்கு நெக்ஸ்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் ஃபுஷ்டியில் போரா மட்டும் தெளிவாக ஆனால் இந்த மாதிரி ஒரு சமயத்தில் நீங்கள் ஒரு பெரிசிவாக அந்த மாதிரி பண்ணுறது உங்களுக்கே உங்களுக்கு வேகத்தை குறைக்காத வேகத்தை எப்படி குறைக்க கூட கூட்டும்ல வேகத்தை குறைக்காத கூட்ட பார்த்தீங்க அப்போ நான் நான் இருக்கேன் நான் நான் சொல்கிறேன் நான் உங்கள்ட தேர்தல் வந்தால் ரெண்டு மாதத்துக்கு முன்னால் போய் மக்களை சந்திக்க போகிறோம் தேர்தலில் போகிறோங்கிறத மாற்றி பத்து மாதத்துக்கு முன்னாலே அவங்கவுங்க பகுதியில் போய் நேரடியாக மக்களை சந்திக்கிறோம் இது வந்து எங்களுடைய தேர்தல் பணி இந்த பணி மட்டும் ஒரு முப்பது சதவீதம் என்பதை குறியீடாக செய்து இதை மட்டும் செய்து விட்டால் நடைபெற இருக்கிற தேர்தலே எங்களுக்கு ஐம்பது சதவீத வேலையை முடிஞ்சு போகுது அது அது கூடுதல் தான் ஆகும் தவிர எங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்காது எவ்வளோ வேலை சுமை இருந்தாலும் இந்த பணியை நாங்கள் இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் ஆஃப் இதை வந்து நீங்கள் சொல்லி இல்லையா இல்லை ஒன்றும் தீனி எதிர்ப்பது எதிர்கட்சிக்கு எந்த தீனியும் போடல நாங்கள் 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 சொல்வது அவங்க ஆட்சியில் இதை செய்யலை இதை சொல்கிறோம் அவங்க ஆட்சியில் செய்யலை நாங்கள் அஞ்சு வருஷத்தில் செஞ்சுருக்காங்க எங்களுடைய நிலவங்களுடைய சாதனையை சொல்கிறோம் பத்தாண்டு காலம் இன்றைக்கி காலையில் தலைவரே பேசுகிறேன் பத்தாண்டு காலம் நாங்கள் எங்கள் கூட்டணிக்கு இருந்தபோது ஆட்சியில் இருந்தபோது தமிழ்நாட்டுக்கு இருந்து என்னென்ன திட்டங்கள் ஒன்றிய அரசுலேருந்து வந்திருக்குன்னு சொல்லிவிட்டு இந்த ஆட்சியில் எங்களுக்கு தேவை செய்யலை தான் சொல்லக்கூடாது எதிர்கட்சி பத்து வருஷம் இருந்தாங்க அவங்க செய்யாது நாங்கள் செஞ்சது நாங்கள் கூட்டணியில் இருந்த போது செஞ்சது இவங்க செய்யாது அதுதான் போய் கேட்க போறோம் அவங்க எங்களை மாத்தி கேட்கலாம் நாங்கள் அதை செய்திருக்கோம் இதை செய்திருக்கோம் சொன்னாங்க அது வந்து உட்காந்து வீட்டில் நான் எதுக்கு போராட்டம் வச்சுருக்காங்க பஞ்சப்பூர் ூர் நான் சொல் சார் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு தலைவர் திறந்து வச்சுட்டார் ஆனுவல் மெயின்டனன்ஸ் கான்ட்ராக்ட் வந்து முடங்குங்கிறது அதுக்கு வந்து ஒரு மாதம் டைம் கொடுத்து அறிவித்து ஒரு மாதம் டைம் கொடுத்து அதுக்கப்புறம் பைனான்ஸில் ஒத்துக்கணும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க எவ்வளோ ரூபாய் கொடுத்துருங்கிறத நிதித்துறையும் ஒரு கமிட்டி இருக்குது அந்த கமிட்டியில் நேற்று பேசுகிறேன் நேற்று பேசி முடிஞ்சோன்னா அதில் சில குறைபாடுகள் கேட்டாங்க அதை நிவர்த்தி பண்ண இன்னைக்கு போதும் அந்த நிதித்துறையை இசை வழித்து விட்டுதுன்னா ஒரே வாரத்தில் அந்த இது கடையெல்லாம் எல்லாம் கொடுத்துட்டு வேலை வேணுங்க அதில் ஒன்றும் மாற்றம் பஸ் ஸ்டாண்டே கட்டாமல் இருந்தாங்க அவங்க எங்களை பார்த்து இந்த துறக்கலன்னு சொல்லுது எப்படி நியாயமாக திருச்சிக்கு இதே மாதிரி கேட்டிருக்கான் இப்போ வந்து இப்போ நீங்கள் சீனிவாஸ் நகர் வயலூர் ரோடு இருக்குது பாருங்கள் வயலூர் ரோடு ஹெவி டிராஃபிக்காக இருக்குது அதனால் வந்து கோர்ட்லேருந்து நேராக அந்த அள்ளித்துறை வரை இருக்கிற அறுபது அஞ்சு சாலையாக மாத்திரம் நூற்றி முப்பது கோடி ரூபாய் எஸ்டிமேட் போட்டாங்க அது எல்லாம் முடிஞ்சிருச்சு அது வேலை ஆரம்பிக்கும் போது காவிரி பாலம் கூட இப்போ எவ்வளோ வேலை நிற்கும் போது முதலமைச்சர் கொடுத்துருக்கார் அது மாதிரி திருச்சிக்கு அந்த வேலையை சேர்க்கும் சித்தா கல்லூரி கேட்டு வல் மருத்துவக் கல்லூரியும் சித்தா கல்லூரியும் எங்களுக்கு திருச்சிக்குலான் எங்களுக்கு கொடுத்தேன் ஒரு இதை சொல்லிட்டு வருது இதை சொல்லிட்டு சித்தா கல்லூரி கேட்டிருக்கான் பல் மருத்துவக் கல்லூரி கேட்டிருக்கான் எனவே அரசனுடைய திட்டங்களுக்கு நூலகம் கொடுத்துருக்காரு கல்லூரி கேட்டான் துறையூரில் கொடுத்துருக்காரு இல்லாத கல்லூரி அரசு கல்லூரி இல்லாத ஒரே தொகுதியும் மனசன் ஒரு மட்டும்தான் இருக்குது அதையும் கேட்டிருக்கான் எங்களுக்கு எல்லா தொகுதியிலும் அந்த கல்வி சம்பந்தப்பட்ட பணி அதே மாதிரி மாநகராட்சியினுடைய பள்ளிகள் இருக்க அதுக்கெல்லாம் புதிய கட்டிடங்கள் கட்டுவது ஏற்கனவே ரெண்டாயிரம் கோடி பணம் கொடுத்துருக்காரு எந்தெந்த இடத்துல ஸ்கூல் வேணுங்கிறதையும் கேட்டிருக்கோம் அதுதான் இப்போ கோர்ட்டுக்கு வந்து லால்குடியில் கோர்ட்டுக்கு இடம் கேட்டிருக்காங்க அதை கொடுத்துருக்கோம் ஸ்ரீரங்கத்தில் கோர்ட்டு கேட்டிருக்காங்க தொட்டியத்தில் கோர்ட்டுக்கு இடம் கேட்டிருக்காங்க மூணுமே இடம் கோர்ட்டு வந்து அது வந்து ட்ரஸ்ட் லேண்டு வேணான்ட்டாங்க கோர்ட்டில் இப்போ ஆறு ஏக்கர் ஒரு இடத்துல பார்த்துருக்கோம் அது கவர்மெண்ட் லேண்டாக அதை கொடுக்குறோம் எனவே அந்த கோர்ட்டு பிள்ளைங்க அது மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்போ ஒரு லட்சம் வீடு கொடுத்தாங்க நமக்கு நாலாயிரம் ஊர் நாலாயிரத்தி ஐநூறு ஊரு கொடுத்துருக்காங்க எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வீடு வேணும்னு கேட்டிருக்கேன் இப்போ ஐம்பத்தி நாலாயிரம் பட்டா கொடுத்துருக்கோம் இன்னும் வீடு வேணும்னு கேட்டிருக்கேன் இப்போ குடிக்க நீரை பொறுத்த வரைக்கும் லால் உடி முடிச்சு தான் முடிய போது தொக்கியம் வந்து ஏற்கனவே இருக்குது தொ வந்து முடித்து ஓப்பன் பண்ணிவிட்டோம் இப்படி மணிகண்டம் ஓப்பன் பண்ணிட்டோம் இப்போ மணிகண்டத்தில் ஒரு இருபது எம்எல்ஏ தண்ணி இப்போ நிறைய ஒரு வாரத்தில் கொடுக்க போகிறோம் ட்ரையல் ரன் போய்ட்டு இருக்குது ஆனால் குடிதண்ணீரும் சாலையும் தேவையான அரசு வேலை திட்டங்களையெல்லாம் கேட்டிருந்தோம் முதலமைச்சர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க ஒரு தெரியும் மார்க்கெட்டு எண்ணூற்றி எண்பது கடை மார்க்கெட் வந்திருக்கு அந்த மார்க்கெட் முடிஞ்சோடனே கள்ளிக்குடி மார்க்கெட்டை பற்றி நீண்டகாலமாக சொல்லிடுறாங்க கோர்ட்லேயும் சொல்லியிருக்காங்க கல்லிக்குடி மார்க்கெட்டை என்ன செய்யறது அது அரசாங்கம் அவங்க என்ன சொன்னாங்க அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது அது மாநகராட்சியில் ஒப்படைச்சோம்னா அதை வந்து எப்படி மாற்றுறது ஒரு கல்லூரி ஆரம்பிக்கலாமா அல்லது பெரிய அலுவலகங்கள் கொண்டு போகலாமா மார்க்கெட் ஆரம்பித்தா அந்த பஸ் ஸ்டாண்ட் ஆரம்பிச்சினா கூட்டம் வந்துச்சுன்னா மார்க்கெட்டை அப்படியே கொடுத்துடும் அது மாதிரி எது தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்குது அதை கேட்டு இருபத்தி நாலாயிரம் கோடி தலைவர் முடிவு எடுக்கணும் எப்படி பத்திரிக்கை முதலாளி இருக்கும்போது நீங்க ஒரு ஆள் இருக்கிற மாதிரி முதலாளி அங்க இருக்காரு நான் வந்து வேலை செய்யற ஆள் தானே அது அவரு தான் முடிவு எடுக்கணும் என்னமோ கேட்டீங்க தம்பி நீங்க நேற்று அப்படி சொன்னாரு அவர் கோபால் சாமி நாங்க ரெட்ட இலக்கில் கேட்கலன்றாரு வைகோ அவர் சொல்லிட்டாரு நேற்று அறிவிச்சிட்டார் அவரு சார் அது வந்து தோழமை கட்சி தலைவர்களும் கழகத் தலைவரும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய பிரச்சனை அது அது பண்ணுவாங்கன்னா அது பேசிப்பாங்க முடிவு பண்ணுவான் இன்னும் இப்போ தலைவர் சொன்னதுதான் தான் இதுவரை இல்லை வந்தால் வரவிருப்போம்னு சொன்னார்ப்பா கேட்டேன் கேட்டுக்காரு இது வரைக்கும் அதான் ஆசை முன்னாடி வந்து மெம்பர்ஷிப் ட்ரைவ் வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் பத்திரம் தான் பண்ணுவோம் இதுல ஒரு ஷீட் கொடுத்தா ஒரு இருபத்தஞ்சு பேர் இருபது பேர் இப்போ வந்து டிஜிட்டல் டெக்னாலஜி பயங்கரமாக இருந்துச்சு ஆமாம் சார் ஆப் ஒரு நீர் திறள் ஒன்று ஒரு ஆப் போட்டோம்னா உடனடியாக அந்த ஏரியா எந்த ஏரியாவில் இருக்கிறோம் அது பதிவு பண்ணால் அது வந்துடுது அது உடனே எந்த ஒரு ஆயிரம் ஓட்டுக்கு முதல் எடுக்கிறோம்னா நம்ம எந்த வீட்டில் உட்காந்துருக்கோமோ அந்த வீட்டை தட்டு அந்த வீட்டில் குடும்பத்தினுடைய மொத்த உறுப்பினர்கள் வந்துடுறான் அவங்க இசைவு தெரிவிச்சா அப்போவே அந்த அவங்களுடைய ஆதார் கார்டை இணைச்சி இணைச்சோம்னா உடனடியாக பதிவாகிடுது கையெழுத்து வாங்கி கொண்டு அதான் சார்